ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள்ல கூட உங்களை பார்ப்பதுல ரொம்ப சந்தோஷங்க. இது உங்களுக்கு ஒரு வெற்றியின் நாள். இந்த நாள்ல நீங்க நிச்சயமா வெற்றியை பார்ப்பீங்க. தேவன் நம்முடைய வாழ்க்கையில வெற்றியை தருவாராக. இன்றைக்கு ஒரு வசனத்தின் மூலியமா ஆண்டவர் நம்ம கூட பேச போறாரு. சங்கீதம் 40வது அதிகாரம் அதனுடைய 1வது வசனம், கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். இன்றைக்கு இந்த வசனத்துல பாத்தீங்கன்னா ஆண்டவர் நமக்கு 3 விதமான காரியத்தை கற்றுக் கொடுக்கிறாருங்க. முதலாவது காரியம், நாம் பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். தேவ பிள்ளைகளை, நீங்க பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, அவர் என்னிடமாய் சாய்ந்தார். இப்போ ஆண்டவர் நம்ம பக்கம் என்ன பண்றாரு? சாயிறாராமா. அப்ப சாயிறதுன்னா என்ன விஷயம்னா, ஆண்டவர் நம்ம பக்கம் வராரு. நம்ம என்னென்ன காரியத்தை ஆண்டவர்கிட்ட கேட்கிறோமோ அதற்கு அவர் பதில் தராருன்னு அர்த்தமாமா. முதல்ல பொறுமையோடு இருக்கணும். எப்படி பொறுமையோடு இருக்கணும்? ஜபத்துல பொறுமையோடு இருக்கணும். ஜபத்திலே உறுதியா இருங்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அப்ப நம்ம எப்படி இருக்கணும்? உறுதியா பொறுமையோடு காத்திருக்கிற பிள்ளைகளா இருக்கணும்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு. நம்ம காத்திருக்கிறோமா? நம்ம வாழ்க்கையில நம்ம எதிர்பார்க்கிற காரியத்தை பெற்றுக்கொள்ளணுன்றதுக்காக நம்ம காத்திருக்கிறோமா? நம்ம காத்திருந்தாதான் ஆண்டவர் நம்ம பக்கம் சாய்வாரம்மா. என் கூப்பிடுதலை கேட்டார்னு இங்க ஒரு பக்தன் சொல்றாரு. நான் பொறுமையோட இருந்தா என் ஜபத்தை ஆண்டவர் கேட்பாருன்றத இந்த வசனத்துல உறுதிப்படுத்துறாரு. நம்ம பொறுமையோடு எப்படிங்க இருக்கிறோம்? எல்லாரும் ஸ்கூலுக்கு போறோம், காலேஜுக்கு போறோம், நிறைய பேருக்கு நிறைய வேலைகள் இருக்கு. நீங்க எதிர்பார்க்கிற நேரத்துல எல்லாருக்குமே அந்த டைம்ல பாத்தீங்கன்னா அந்த பஸ் வந்துரும்னு சொல்ல முடியுமா? நீங்க எதிர்பார்க்கிற நேரத்துல எல்லாமே அந்த ட்ரெயின் கரெக்டா வந்துரும்னு சொல்ல முடியுமா? அதுக்கான ஒரு டைம், அதுக்கான ஒரு நேரம் இருக்கு பாத்தீங்களா? அந்த டைம்ல தான் அந்த பஸ் வரும், அந்த டைம்ல தான் அந்த ட்ரெயின் வரும். நீங்க போன உடனே பஸ் ஸ்டாண்ட்ல போன உடனே பஸ் வரலையே பஸ் வரலைன்னா எப்படிங்க வரும்? நீங்க அந்த டைம்ல வரும்னு உங்களுக்கு எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்கு ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிருப்பீங்களா? அந்த டைம்ல நீங்க காலேஜ் போறீங்க, அந்த டைம்ல நீங்க வேலைக்கு போறீங்களா? அதே போல தாங்க நம்ம பொறுமையோட இருக்கணும். நமக்கான ஒரு நேரமோ நமக்கான ஒரு திட்டமோ ஆண்டவர் வச்சிருப்பாரு. அதை நமக்கு கரெக்டா செய்வாரு. எப்ப செய்வாரு? பொறுமையா நம்ம இருக்கும் போதும். இன்னைக்கு நீங்க ஆண்டவரோட சமூகத்துல பொறுமையோட காத்திருக்கிற பிள்ளைகளா இருக்கும்போது நிச்சயமா நீங்க பெற்றுக்கொள்வீங்க. நீங்க என்னென்ன காரியத்துக்காக ஜெபிக்கிறீங்க? கடன் பிரச்சனைல இருந்து விடுதலை ஆகணும்னு ஜெபிக்கிறீங்களா? உங்களுக்கு திருமணம் ஆகலைன்னு ஜெபிக்கிறீங்களா? உங்க குடும்பத்துல ஒரு பிரச்சனை இருக்கு, பிசாசின் போராட்டங்கள் இருக்கு, நிறைய கட்டுகள் இருக்கு, அதுல இருந்து விடுதலை ஆகணும்னு ஜெபிக்கிறீங்களா? எல்லாவற்றிலுமே ஆண்டவர் விடுதலை தருவாருங்க. ஆனா அதற்கு நாம் பொறுமையோடு ஜெபிக்கிற பிள்ளையாக நாம் இருக்கணும்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் நம்ம கிட்ட சொல்றாரு. பொறுமையோடு இருப்போம், கர்த்தரிடத்துல நம்ம ஜெபத்தை ஒப்பு கொடுப்போம். நம்ம வாழ்க்கையில என்னென்ன காரியத்தை எதிர்பார்க்கிறோமோ அதை தேவன் நம்ம வாழ்க்கையில செய்வாரு. விசுவாசிக்கிறீங்களா? அன்புள்ள ஏசப்பா, இந்த நாளுக்காக நாங்க ஜெபிக்கிறோம். நாங்க பொறுமையோடு காத்திருக்கிற இந்த வசனத்தின்படி எங்க வாழ்க்கையில செய்வீங்க என்று நாங்க விசுவாசிக்கிறோம். தகப்பனே, வழி நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.